நபி அவர்கள் சொல்கிறார்கள், ஏதாவது உங்களுக்கு வழங்கப்பட்டால், எப்படி நீங்கள் எதிர்பார்க்காத நிலையில், நீங்கள் கேட்காத நிலையில், ரெண்டு பண்பை சொல்றாங்க. நீங்க எதிர்பார்க்கவும் இல்லை, நீங்க வாயால கேட்கவும் இல்லை. இத்தகைய சூழ்நிலையில் ஏதாவது உங்களுக்கு வழங்கப்பட்டால் ஃபஹுதுன்றாங்க, அதை நீங்க எடுங்கன்றாங்க. அதை வானான்னு சொல்லாதீங்க. ஏன்? இது அல்லாஹ் உங்களுக்கு அளித்த ரிஸ்க். உண்மையில் சகோதரர்களே, ஒரு மனிதனுடைய பத்தினித்தனமான வாழ்க்கை பிறரிடம் எதையும் எதிர்பார்க்காமல் வாழ்வது. சகோதரர்களே, யாரிடத்திலும் நாம் எதையும் எதிர்பார்ப்பது என்பது அது நல்ல பழக்கம் அல்ல. அல்லாஹ் எனக்கு என்ன தந்திருக்கிறானோ அதை வைத்து நான் வாழ பழகிக் கொள்வது. என்னுடைய பொருளாதார நிலை என்னவோ அதை வைத்து நான் வாழ பழகுவது. ஆனால் சிலருடைய நிலைமை என்ன? அப்படி அல்ல. விரலுக்கேற்ற வீக்கம் இல்லைன்னு சொல்லுவாங்க. எனக்குச்சா விரல் இருக்கிற அளவுக்கு தான் நம்ம மோதிரத்தை செய்து போடணும், அப்படித்தானே? இதே மாதிரி எனக்கு உள்ள பொருளாதார நிலையை வைத்து தான் என்னுடைய வாழ்வின் தரத்தை நான் உருவாக்கி கொள்ள வேண்டும். அப்படி இல்லாவிட்டால் வாழ்க்கையில் பல்வேறு சிரமங்கள், துன்பங்களுக்கு ஆளாக நேரிடும். சரி, இப்ப நாங்க மற்றவர்கள் தரக்கூடியவைகளை நம்ம எடுக்கலாமா என்றால் நபி அவர்கள் அதற்கு அழகான ஒரு சட்டத்தை சொல்லித் தருகிறார்கள். நீங்கள் எதிர்பார்க்காமல், நீங்கள் வாயால் கேட்காமல் ஏதாவது உங்களுக்கு வழங்கப்பட்டால் அதை நீங்கள் எடுங்கள் என்று சொல்கிறார்கள். சகோதரர்களே, சமயத்தில் நான் தேவையில்லாதவனாக இருக்கிறான், நான் வசதி உள்ளவராக இருக்கலாம். ஆனால் இந்த நிபந்தனைக்கு உட்பட்டு எனக்கு வந்தால், இந்த நிபந்தனைக்கு உட்பட்டு வந்தால் நான் வசதியானவராக இருந்தாலும் அதை எடுப்பது என்னல்ல, மார்க்கத்தில் நமக்கு எந்த வகையிலும் அது ஒரு குறையாக ஆக மாட்டாது. எனவே அல்லாஹ்வுடைய ரசூல் என்ன நிபந்தனையை சொன்னார்களோ, ரெண்டு நிபந்தனை சொல்லிக்கிறாங்க. ஒன்று, நீங்க எதிர்பார்க்கல, இன்னும் ஒன்று, நீங்க கேட்கவும் இல்லை. இப்போ சில சமயத்தில் வெளியே போகிறோம், திடீர்னு ஒருவர் தண்ணியை கொண்டாந்தாராரு, நான் கேட்கவும் இல்லை, நான் எதிர்பார்க்கவும் இல்லை, கொண்டாந்தாராரு. அல்ஹம்துலில்லாஹ், என்னிட்ட வசதி நினைச்சா எனக்கு இந்த தண்ணி தேவையில்லைன்னு சொல்லி நான் தட்டி விட தேவையில்லை, நான் எதிர்பார்க்காத விதமாக வந்தது. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்வான்னு என்ன செய்ய வேண்டியதான், எடுத்துக்கொள்ள வேண்டியதான். எனவே இந்த நிபந்தனைக்கு உட்பட்டு ஏதாவது வழங்கப்பட்டால் அதை நாம் பெறுவதில் மார்க்கத்தில் எங்களுக்கு தடை அல்ல. உண்மையில் நபி அவர்கள் அழகான ஒரு உபதேசத்தின் மூலமாக வாழ்க்கையில் எவ்வாறு பத்தினித்தனத்தை பேணுவது என்பதை சொல்லித் தருகிறார்கள். யார் வாழ்வில் பத்தினித்தனமாக வாழ வேண்டும் என்று நினைப்பாரோ, அதற்கான ஆசையோடு முயற்சிப்பாரோ, அல்லாஹ் அவருக்கு அந்த பாக்கியத்தை கொடுப்பான். அல்லாஹ் அவருக்கு என்ன செய்வான்? அந்த பாக்கியத்தை கொடுப்பான். பொறுமைக்காக முயற்சி செய்யும் மனிதனுக்கு அல்லாஹ் பொறுமை தன்மையை கொடுப்பான். எனவே சகோதரே, நாங்கள் எது அல்லாஹ்விடத்தில் எதிர்பார்க்கிறோமோ நிச்சயமாக அல்லாஹ் அதை தரக்கூடியவனாக இருக்கிறான். எனவே பிறரிடம் உள்ளதில் ஆசை கொள்ளாதவர்களாக, சிலர்களை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், பிறரிடம் ஏதாவது தன்னிடம் இல்லாத ஒன்றை கண்டுவிட்டால் சமயத்தில் வாயால் அதை கேட்கறதுக்கும் கூட என்ன செய்கிறாங்க இல்லை, வெட்கப்படுகிறார்கள் இல்லை. சகோதரர், இது நல்ல பண்பு அல்ல. மற்றவர்களிடம் இருப்பவற்றில் நாம் பேராசை கொள்பவர்களாக வாழக்கூடாது.
மற்றவர்களிடம் உள்ளதில் பேராசை கொள்பவர்களாக நாம் வாழக்கூடாது. மனிதன் என்ற வகையில் என்ன செய்யலாம்? ஆசை வரலாம். என்னிடத்துல ஒரு வெஹிக்கிள் இருக்குது, இதை விட பெரிய நல்ல வசதியான ஒரு வெஹிக்கிளை கண்டா மனிதன் என்ற வகையில் என்ன செய்யும்? ஆசை வரத்தான் செய்யும். இப்போ இந்த ஆசையை அடக்கி பொறுமையை கடைபிடிப்பது தான் என்ன வெற்றிக்கு வழி. இப்போ உடனே அதை பார்த்த உடனே அவனை போல எனக்கும் என்ன செய்யணும், இருக்கணும்னு சொல்லி, சகோதரர்களே, பிறரிடம் உள்ளதை போல எனக்கு இருக்கணும்னு ஆசைப்படுறது குற்றம் அல்ல, இல்லைங்களா? ஆனால் அதுக்காக போய் நாம் அடுத்தவரிடம் வாய் திறப்பவர்களாக இருக்கக்கூடாது. பிறரிடம் நாம் வாய் திறப்பவர்களாக எம்மை ஆக்கிக் கொள்ளக்கூடாது. அதுதான் மோசமான பண்பு. இருந்தால் நாம் வாங்குறதுல அனுபவிக்கிறதுல எமக்கு மார்க்கத்தில் தடை இல்லை. இல்லையா பொறுமையோடு இருப்பது தான் என்ன சிறந்த பண்பு. அப்ப சுருக்கமாக என்ன சொல்றாங்க? அல்லாஹ் என் நிலையில் உங்களை வைத்திருக்கிறானோ அந்நிலையில் வாழ பழகிக்கொள்ளுங்க. அதான் சொன்னாங்க கடைசியில, அல்லாஹ் நமக்கு தந்த ஹலாலானவற்றில் நாம் பொறுமையோடு அதை போதுமாக்கி கொண்டு நாம் வாழ்வதுதான் வாழ்க்கையின் வெற்றிக்கு அடையாளமாக இருக்கிறது.